ஃப்ரெண்ட்ஸ், இந்த காளான் பிரியாணி பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம புதினாலாம் அரைச்சி இந்த மசாலாவோடு சேர்த்து செஞ்சதுனால இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வீடே மணக்கும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம இன்னைக்கு சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நல்லா புதினாவோட வாசனையில் பிரியாணி, காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காளான் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இரநூறு கிராம் காளானை சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு காளானை மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு பீஸாக. இப்போ கட் பண்ண காளானை மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க, அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன சைஸாக சாதி பத்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு பச்சை மிளகாவை காம்பு நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் இஞ்சி தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது பத்து சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா புதினாவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரைக்கட்டு மல்லி இலையை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்சாருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி மசாலாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்த மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு ஜாதி பத்திரி எடுத்து வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் வதக்கும் போது சட்டுன்னு வதங்கி வரும். சேர்த்துட்டு வெங்காயத்தை கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம், காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை, பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க.
தயிர் சேர்த்துட்டு மசாலாவோட கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் தயிர் சேர்த்த அடுத்த செகண்டே மசாலாவோட நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்தா தான் தயிர் பிரியாமல் நல்லா மசாலாவோட நல்லா வெந்து வரும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ அரைச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துடும். நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலா எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி வரும்போது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கழுவி கட் பண்ணி வச்சிருக்கோம்ல காளானை உள்ளே சேர்த்துக்கோங்க. காளானை உள்ளே சேர்த்துட்டு மசாலாவோட கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மசாலாவோட ரெண்டு செகண்ட் மட்டும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட எந்த அளவுக்கு நல்லா காளான் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். காளான்லேருந்து தண்ணி இறங்கி வரும், அதனால தான் நான் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் மொத்தமாக ரெண்டு ரெண்டு கப்பு அரிசி எடுத்தது மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அரிசியை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா நல்லா கொதிக்கிற தண்ணியில ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க.
இப் இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா?
இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை புதினா தழையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ்வாக இருந்தால் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பாக இருந்தால் அடுப்பில் இருக்கிற விறகு எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்மிலே வச்சுருங்க. சாதம் நல்லா வெந்து வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சாதம் திறக்கும் போது நல்லா அந்த அளவுக்கு வீடே மணக்கும், அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அங்கே பாருங்க, இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஆனால் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணால் மட்டும்தான் இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இறக்கிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நம்மளோட கம கமனு வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காளான் பிரியாணி வாங்கினா மறக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.